Hi dudes, part three video போடுறேன்னு சொல்லியிருந்தேன், அதுதான் இது. நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு சுடலைமாட சுவாமிக்கு பூஜை வைக்கிறதுக்கு அலங்காரம்லாம் முடிஞ்சு பூஜைக்கு ரெடியாகி கனியாட்டு ரொம்ப ஸ்பீடாக பாடிட்டே இருந்தாங்க. மகுடாட்டம் பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தம் பெருமாள் குழுவினர்கள் தான். அப்படியே என்னப்பன் சுடலைமாட சுவாமிக்கு பூஜை வச்சுட்டாங்க.
மலையதிலே கண்ணாடி சோலையிலே உதயனுடைய மகளை எல்லோ.
அப்படியே மாசான சாமிக்கு பூஜை வச்சாங்க. பார்ட் ஃபோர் வீடியோ யாருக்கெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணிங்க. அப்படியே நம்ம ஐடியா ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல அந்த இறைவனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் சாமி வேண்டிக்கிறேன்.